சித்தமெனும் முழுமை நிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். அகரச்சுவடி நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பான வணக்கங்கள். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெய், அது சித்தாமனுக்கு எண்ணெயில் செய்யக்கூடிய வேம்பாடம் பட்டை, வேம்பாடப்பட்டை எண்ணெய் அப்படின்ட்டு இது வந்து நம் நாட்டு வைத்தியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ முறை தான். இது வந்து ஒரு அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். ஒரு லகுவான செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வகை தான். இந்த மருந்து வந்து எளிமையாக இருந்தாலும் மிகப்பெரிய கொடிய நோய்களெல்லாம் வந்து நம்மளுக்கு வாயில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள், நாக்கில் ஏற்படக்கூடிய வெடிப்பு, தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள், உதடு வெடிப்பு, உதடில் ஏற்படக்கூடிய அந்த வாய் சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அதிக கொடூரமான வியாதிகள், அதிக கொடூரமான தன்மையில் இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்து வாய்க்கிரந்தி, உள்நாக்கு வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து தொண்டையை பற்றின நோய்கள், இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த திக்குவாய் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. திக்குவாய் நோயிலே வந்து ஒரு 6 வகையாக பிரிக்கலாம். இப்போ அந்த 6 வகை திக்குவாய் நோய்களுக்கும் வந்து ஒரு அருமருந்தாக வந்து இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பல் ஈறுகளில் பார்த்தீங்கன்னா சீழ் வீக்கம் ஏற்பட்டு சீழ் வடியறுத்து இந்த மாதிரியான நோய்களையும் வந்து கண்டித்து நம்மளுக்கு அந்த வாய் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய நோய்களில் நம்மளுக்கு தொண்டையிலேருந்து நாக்கு, தொண்டை, உதடு இந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கொடிய வியாதிகளையும் அதி அற்புதமாக வந்து குணப்படுத்தி அதை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த மருந்துக்கு, இந்த சித்தாமணுக்கு எண்ணெயில் செய்யக்கூடிய மருந்துக்கு இருக்குது. அந்த சித்தாமணுக்கு எண்ணெய் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா சித்தாமணுக்கு கொட்டைகளை எடுத்து ஆட்டி அதை வந்து இளநீரில் வந்து சுத்தி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு எடுத்துப்போம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த வேம்பாடம் பட்டை எல்லாமே வந்து ஒரு அளவு முறைகளை வந்து நான் வந்து திரையில் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து பதிவிடுறேன். இப்போ இது வேம்பாடப்பட்டை, கிரந்தி நாயகத்துடைய வேர்பட்டை, அதுக்கப்புறம் கழற்சி வேர்பட்டை, நன்னாரி வேர்பட்டை, இது எல்லாமே அந்த வேர்கள்லேருந்து நம்மளுக்கு எடுக்கக்கூடிய ஒரு மருந்துகள். அதாவது வந்து நம்மளுக்கு வேலிப்பருத்தியிலேருந்து எடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை சரக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய் இவ்வளோதான். இது எல்லாமே சம அளவில் வந்து நம்ம சேர்த்துட்டு இந்த பொருள்களை எல்லாத்தையும் நம்ம வந்து பாலில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எண்ணெயில் வந்து காய்ச்சி நம்மளுக்கு வந்து அந்த பக்குவத்தில் வந்து எண்ணெயை வந்து எடுத்து வடித்து எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து பயன்படுத்துகிற <clears throat> தைலம் தான் இது. வந்து தினமும் வந்து உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வரும்போது இது நம்ம சொல்லியிருக்கிற அந்த வாய் சார்ந்த விஷயங்களில் வாயிலிருந்து ஏற்படக்கூடிய புற்றுல அந்த கொடிய வகையான புற்று வரைக்கும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தைலமுறை. இது தைலமுறை வந்து செயல்முறையை பார்ப்போம். சிற்றாமணுக்கெண்ணெய் ஒரு 9 லிட்டரு, வேம்பாடம் பட்டை 60 கிராம், கலர்ச்சி வேறு 60 கிராம், கண்டங்கத்திரி வேறு 60 கிராம், நன்னாரி வேறு 60 கிராம், வேலுப்பருத்தி வேறு 60 கிராம், கிரந்தி நாயகம் வேறு 60 கிராம், பூதகரப்பான் பட்டை. இந்த பூதகரப்பான் பட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதகரப்பான் பட்டை வந்து அதிகப்படியாக வந்து யாருக்கும் தெரியாது. வைத்திய சொந்தங்கள் வந்து வைத்தியத்தில் இருக்கிறவங்க அனுபவசாலிகளுக்கு தெரியும். அந்த பூதகரப்பான் பட்டை வந்து குதிரை புடுக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்தில், அதாவது அந்த ஒரு காய் வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்கோம். அதை கூட வந்து இப்போ வந்து நம்ம ஆளுங்க வந்து சுணங்கி விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மரத்துடைய பட்டை தான் பூதகரப்பான் பட்டைன்னு சொல்லுவாங்க. அது வந்து 60 கிராம், சுக்கு வந்து 60 கிராம், திப்பிலி 60 கிராம், மிளகு 60 கிராம், கடுக்காய் 60 கிராம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த கடை சரக்கும் இந்த வேர்கள் பட்டை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பசும்பால், நாட்டு பசும்பாலில் அரைச்சி வெண்ணெய் மாதிரி அரைச்சி இந்த எண்ணெயில் சேர்த்து பதமாக காய்ச்சி எடுத்துக்கணும். இது வந்து நம்மளுக்கு வந்து சித்தாமணுக்கு எண்ணெய். சித்தாமணுக்கு எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து இளநீரில் சுத்தி பண்ணி சேர்க்குறோம். சித்தாமணுக்கு எண்ணெய் வந்து சுத்தி பண்ண, இளநீரில் சுத்தி பண்ண சித்தாமணுக்கு எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 9 லிட்டர் எடுத்துக்கிறோம். 8 லிட்டரு, 100 லிட்டரு. இப்போ இது வந்து நம்ம வந்து சித்தாமணுக்கு எண்ணெய் சுத்தி பண்ண சித்தாமணுக்கு எண்ணெய் வந்து 9 லிட்ரு சேர்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம இது எல்லாமே வந்து வேர்கள், கலர்ச்சி வேறு, கிரந்தி நாயகம் வேறு, கண்டங்கத்திரி வேறு, உத்தாமணி, இதெல்லாம் வந்து வேறு கடைசரக்கெல்லாம் சேர்த்து பசும்பாலில், நாட்டு பசும்பாலில் அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து சிறு தீயாக சரியான வந்து முறையில் சிறு தீயாக நம்ம வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வரும்போது அந்த பதத்துக்கு மெழுகுத்திரள் பதத்துக்கு எடுத்துட்டோம்னா எண்ணெய் வந்து ரெடி ஆகிடும்.
இப்போ நம்மளுக்கு வந்து இந்த வேம்பாட பட்டை எண்ணெய் தைலம், வேம்பாட தைலம், வேம்பாட பட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தைலம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த முழுமையான பக்குவத்தில் முடிஞ்சிருக்கு. இப்போ இது வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த பக்குவம் பார்த்திங்கன்னா மெழுகு திரள் பதம், அந்த மெழுகு திரள் பதம் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் வந்து நல்ல செவந்த நிலையில் இருக்கும். வெம்படப்பட்டை போட்டாலுமே வந்து எல்லாமே வந்து எண்ணெய் செவக்கும். இப்போ இந்த முறையில் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து அந்த நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த மற்ற மூலிகைகளுடைய வேர்பட்டைகள் எல்லாமே சேர்ந்து அந்த நம்மளுக்கு வந்து முழுமையாக வந்து எண்ணெய் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த எண்ணெய் வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 8 கிராம், 8 கிராம் அல்லது 8 மில்லி அளவுக்கு எடுத்துக்கணும். உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். காலை மாலை 2 வேளையும் எடுக்கணும். இப்போ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உதடு, நாக்கு, தொண்டை இதை பற்றிய புற்றுநோய்கள், இது பற்றிய அந்த புற்றுக்கள் முழுவதுமாக வந்து குணமாகும். அது இல்லாமல் வாய்க்கிரந்தி, அதுக்கப்புறம் வாய் துர்நாற்றம், உதடு கொப்பளங்கள், உதடு வெடிப்பு, நாக்கு கொப்பளங்கள், நாக்கு வெடிப்பு, இது மாதிரியான எல்லா விதமான அந்த வாய் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான ரோகங்களும் முழுவதுமாக வந்து குணமாகும். இப்போ இந்த எண்ணெயோடைய முறை வந்து பார்த்திங்கன்னா நம் நாட்டு வைத்தியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த அதில் வந்து சில மருந்துகள் அப்போது வந்து பார்த்திங்கன்னா பூதகரப்பான் பட்டை அதெல்லாம் வந்து தெரியாது. அதை நான் சொல்லியிருக்கேன். பூதகரப்பான் பட்டை அப்படின்றது வந்து என்ன அப்படின்றது வந்து விளக்கியிருக்கோம். இப்போ அதன்படி அதாவது நூல்களில் வந்து நிறையா வந்து மருத்துவ முறைகள் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது அனுபவங்கள் வரும்போது தான் கைப்பக்குவம் அந்த சரியான வந்து செயல்முறைக்கு அதில் வந்து கொடுக்கப்பட்டது வந்து ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து அந்த பதிவேற்றும் போது கூட சில விஷயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து சொல்ல முடியும். அதுக்கு பிறகும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒவ்வொருவருடைய மருத்துவருடைய அந்த பக்குவம், அவங்களுடைய நிதானம், அந்த நோயாளிகளுடைய தன்மை, அந்த சூழ்நிலை, அந்த செயல்பாடுகளை வச்சு நம்ம வந்து இந்த நோய்க்கும் கொடுக்கலாம், இந்த நோய்க்கும் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பகுத்த அந்த நிலையை வந்து ஆராய்ஞ்சு அறிவார்ந்த நிலையில் வந்து பகுத்து அறிந்து நம்ம வந்து மருத்துவம் பார்க்கறது தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து எல்லா விதமான வாய்ப்புற்று, உதடில் ஏற்படக்கூடிய புற்று, தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்று, நாக்கில் ஏற்படக்கூடிய புற்று, அந்த கொடிய புற்றுல வந்து மிக கொடிய நோய் அப்படின்னு இன்றைக்கி வந்து நிலையில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நாக்குலேயும் உதடுலேயும் தொண்டையிலையும் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த எண்ணெய்க்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து உதடுகளில் வந்து வெடிப்பு, நாக்கில் கொப்பளங்கள், தொண்டையில் வந்து அழற்சி, தொண்டையில் வந்து ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், உள்நாக்கு வளர்ச்சி, இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த தைலத்துக்கு இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து திக்குவாய் ரோகங்கள் 6 வகையாக வந்து பிரிப்போம். உதடு ரோகங்கள் 11 வகையாக பிரிக்கிறாங்க. அந்த உதடு ரோகங்கள் 11ம் திக்குவாய் ரோகங்கள் 6ஐயும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை இருக்குது. இது சார்ந்த நம்மளுக்கு வந்து அந்த உதடு இதந்த ரோகங்களை வந்து சரி பண்ணுறது இல்லாமல் அது வந்து எப்பயுமே வந்து நம்மளுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்டது தான். இது வந்து வாயோட அந்த தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா குடல்களை வந்து தொடர்பு படுத்தியது. அப்படி குடல்களை தொடர்பு படுத்தும் போது நம்மளுக்கு வாயில் ஏற்படுது அப்படின்னா அந்த ரோகங்களை வந்து வயிற்றுல வந்து சிறுகுடல்லையோ பெருங்குடல்லையோ புண்ணு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உதடுகளில் வந்து புண்ணு ஏற்படும், நாக்குகளில் புண்ணு ஏற்படும், வாயில் புண்ணு ஏற்படும். அப்போ அது தொடர்புடைய சிறுகுடல் ரோகங்களையும் சிறுகுடலில் ஏற்படக்கூடிய புண்ணுகளையும் வந்து சீர் பண்ணக்கூடியது. அது இல்லாமல் பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களும் சீழ்வடிதலையும் சரிப்படுத்தக்கூடியது. இது அப்படியே வந்து இதனுடைய அனுபவத்தில் நம்ம வந்து சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய தொற்றுகளையும் சரி பண்ணக்கூடிய வல்லமை இருக்குது. உள்ள நம்மளுக்கு வந்து அது குடல் சார்ந்த வாய் சரியாக இருந்ததுன்னா வயிறு சரியாக இருக்கும், வயிறு சரியாக இருந்தால் உடல் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி அதுதான் வந்து நம்மளுடைய அந்த அனுபவங்களும் இந்த வைத்தியர்களுடைய தொடர்புல, பாரம்பரியத்துடைய தொடர்புல, ஒவ்வொருத்தருடைய அந்த குருமார்களுடைய தொடர்புல தான் வந்து நம்ம இன்னும் பகுத்து ஆராய்ஞ்சு நோயாளிகளை வந்து குணப்படுத்த முடியும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நூல்களில் வந்து ஒரு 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 பகுதி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பகுதியை வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய முடியாது. அது வந்து நம்மளுடைய அனுபவங்களும் குருமார்களுடைய முன் அனுபவங்களும் அவங்களுடைய அனுபவங்களையும் வந்து நம்ம பகிரும்போது அவங்களுடைய அனுபவங்களை நம்ம வந்து வாங்கும்போது உள்வாங்கும் போது தான் இன்னும் அதை மேம்படுத்தி நம்ம கொண்டு போக முடியும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தைலமுறை இது. வந்து ஒரு நாளைக்கு வந்து உணவுக்கு முன்னாடி காலை மாலை 2 வேளையும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேளைக்கு வந்து 8 கிராம் அல்லது 8 மில்லி அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை எடுக்கும்போது வாயு பதார்த்தங்கள் அந்தந்த நோய் சார்ந்த பத்தியங்களை வந்து நம்ம கடைபிடிச்சு இந்த மருந்தை நம்ம வந்து தொடர்ந்து நோயோட தன்மைக்கு தகுந்த மாதிரி எத்தனை நாள் நம்மளுக்கு வந்து ஒரு வாரம், 9 நாள், 12 நாள் அந்த மாதிரி வந்து நோயோட தன்மைக்கு தகுந்தாற் போல் நம்ம அந்த நோயை குணப்படுத்துகிற வரைக்கும் இந்த மருந்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அந்த நோயோட பிடியிலிருந்து வெளியே வந்து நம்ம வந்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இது மாதிரியான ஒரு நல்ல ஒரு மருத்துவ முறைகளும் மருத்துவ பதிவுகளையும் வந்து நம்ம தொடர்ந்து வந்து கொடுப்போம். இது இல்லாமல் வந்து நம்மளுடைய சித்தங்காடு சேனல் அப்படின்ட்டு ஒன்று நம்ம வந்து தொடங்கி அதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். சித்தங்காடு ஆசிரமத்தின் மூலமாக வந்து நம்மளுடைய சிதஞ்சு போன சித்த மருத்துவத்தினுடைய கூறுகளை முழுமைப்படுத்தி சித்த மருத்துவத்துடைய மாண்பை நிலைப்படுத்தி நம்மளுடைய சித்த மருத்துவத்துடைய எல்லா கட்டமைப்பும் சிதஞ்சு போய் கிடக்குது, அது எல்லாத்தையும் வந்து மீட்டெடுத்து முழுமைப்படுத்தி ஒரு உலகத்தரத்தோட நிலைநிறுத்துறது மட்டும் இல்லாமல் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் இந்த சித்த மருத்துவம் முன் தோன்றிய முதல் தோன்றிய மருத்துவம் அப்படின்றத வந்து நிரூபிக்கிறதுக்கும் ஒரு கட்டமைப்பை நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். அது அனைத்து சித்த மருத்துவர் நல்லுள்ளங்கள் பொருந்திய அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் அது அந்த மாதிரியான நிலைப்பாடுகளில் கலந்து கொள்ளணும் அப்படின்ற நம்மளை வந்து தொடர்பு படுத்திக்கணும் அப்படின்றவங்க தொடர்பு படுத்தி நம்ம வந்து மேன்மைப்படுத்தி ஒரு ஒற்றுமை, அதாவது இன்னைக்கு இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களுக்கு இந்த ஒற்றுமை அப்படின்ற நிலைப்பாடு யாருக்கிட்டையும் இல்லை. அதனால வந்து எல்லாம் வந்து அன்னன்னைக்கு காசு சம்பாதிக்கணும், அன்னன்னைக்கு வந்து எதோ பண்ணணும் அப்படின்றத வந்து நிலையில தான் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சித்த மருத்துவத்தை நிலைப்படுத்துறதுக்கான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்த முடியாது. நம்மளுடைய சித்த மருத்துவத்தினுடைய கூறுகள், சித்த மருத்துவத்துடைய கட்டமைப்பு எல்லாமே சிதைஞ்சு இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதைஞ்சு சிதிலுண்டு கிடக்கு. இப்போ அந்த சித்த மருத்துவத்துடைய மாண்பை நிலை நிறுத்துறதுக்கும் சித்த மருத்துவத்துடைய கட்டமைப்பை முழுமைப்படுத்துறதுக்கும் அந்த சித்த மருத்துவத்தை சிதைஞ்சு கிடக்கிறத வந்து ஒன்று சேர்த்து அதை முழுமைப்படுத்தி நம்ம உலகத்தரம் ஒரு நிலைப்பாட்டில் உலகத்தரத்தில் நிப்பாட்டுறது மட்டும் இல்லாமல் இதுதான் சித்த மருத்துவத்தில் இருந்து தான் அனைத்து மருத்துவ முறைகளும் வந்தது அப்படின்றத வந்து நிரூபிக்கிறதுக்கும் நம்மளுடைய சித்த மருத்துவத்தை வந்து ஒரு உலகத்தரத்தையோட நிலைக்கு வந்து கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தை நுடைய ஒவ்வொரு மருந்துகளையும் நம்ம வந்து நம்மளுடைய மருந்து சித்த மருத்துவத்தினுடைய மருந்து அப்படின்றத வந்து நம்மளுடைய உரிமை கோரலை பதிவேற்றி நம்மளுடைய வந்து காப்பிரைட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு நிலைப்பாடை வந்து செம்மைப்படுத்தி சித்த மருத்துவத்தை நம்ம பாதுகாக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம வந்து சித்தங்காடு அப்படின்னு ஒரு ஆசிரமத்தை வந்து சித்தங்காடு ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை தொடங்கி சித்தங்காடு அப்படின்னு ஆசிரமம் வந்து நம்ம வந்து தொடங்கி அங்கே வந்து செயல்பாட்டில் வந்து தொடக்கப்பட்டிருக்கோம். இப்போ அதனுடைய செயல்முறைகளில் நல்ல, அதாவது ஒரு ஒன்றிணைந்த ஒரு ஒத்த கருத்துடைய ஒரு நல்ல நிலைப்பாடுடைய சித்த மருத்துவர்கள், நல்ல உள்ளத்தோட இருக்கிறவங்க, அதாவது அகங்காரமோ இல்லை வந்து நான் பெருசு நீ பெருசுன்னு அந்த அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு போக்கில் இருக்கிற நம்மளுடைய அவங்களுடைய உதவிகளை இல்லை, உண்மையிலே வந்து நம்மளுடைய இனத்துடைய தமிழ் இனத்துடைய மாண்பையும் நம்மளுடைய தமிழ் இனத்துடைய ஒரு அடையாளமாக இருந்த உலகத்துக்கு ஒரு அறிவூட்டின இனமாக இருந்த இதனுடைய மாண்புகளையும் தெரிஞ்சு உண்மையாக உணர்ந்த ஒரு உண்மையான மனிதர்களையும் உண்மையான சித்த மருத்துவர்களுடையும் பயணிக்கிறதுக்கு நம்மளுக்கு அவங்களுடைய இதோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து முழுமையான எண்ணங்களும் உண்டு. அதே ஒத்த எண்ணங்களுடைய மருத்துவர்களும் நல் உள்ளங்களும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து பயணிக்கிறதுக்கு நம்ம வந்து வரவேற்கிறோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் சித்தங்காடு சேனலும் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அந்த சேனலில் வந்து நம்மளுடைய சித்தங்காடு ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அந்த சேனல் மூலமாக வந்து நம்ம ஒளிபரப்புவோம். எதிர்காலத்தில் வந்து நம்மளுடைய சித்தங்காடு ஆசிரமத்தின் மூலமாக அனைத்து விதமான எதிர்கால மாணவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் தேவையான கட்டமைப்பை உருவாக்கி தரத்துக்கும் ஒரு அரும்பாடுபட்டு செஞ்சிட்ருக்கோம். மேலும் வந்து இது மாதிரியான மேலும் ஒரு பலவிதமான அதி அற்புதமான மருத்துவ முறைகளையும் நம்ம வந்து தந்து இந்த உலகத்திற்கு ஒரு முன்னோடியான சித்த மருத்துவத்துடைய மாண்பை மேலும் செம்மைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு மருத்துவ பதிவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய அகரச்சுவடி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.